எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ நிற்கிற இடம் தாமிரபரணியில் இருக்கிற இப்போ ஜடாயு படித்துறை. அதாவது மாற்றம், இந்த மாற்றம் என்பது எங்கன்னா மாற்றம் நம்மகிட்ட தான் உருவாகணும். மாற்றம் வந்து தானாக நடக்காது. அதுவும் இல்லாமல் நம்ம சில விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம ஒரு விஷயம் யார்கிட்ட கேட்டோம்னா அரசாங்கம் சரியில்லை, அரசு சரியில்லை, இப்படி ஒவ்வொருத்தரும் குற்றம் சொல்கிறோமே தவிர அந்த மாற்றம் நம்மள்ட்டேருந்து வருன்றது யாருமே யோசிக்கிறது இல்லை. ஒரு தனி மனிதனோட மாற்றம் மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்பது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ முதல்ல நான் மாறுறேன், நான் என்னோட மாற்றமானது இந்த நதிக்கரையில் அசுத்தப்படுத்த மாட்டேன், உள்ளே குப்பை போட மாட்டேன் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டாலே நம்ம ஒருத்தர் பத்து பேர் ஒரு ஊரே மாறும்போது அது ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்களையும் மாற்றத்தை கொண்டு வரும். அதாவது நம்ம பொதுவாக மக்கள்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, தொழிற்சாலை கழிவுகள் வெளியே வருது, நிறைய பேர் வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் கொண்டு கொட்டுறாங்க இப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அதில் நாமளும் தான் பங்கெடுக்கிறோம். அதாவது எப்படின்னா மாறி மாறி ஆற்றை அசுத்தப்படுத்திட்டு இருக்கோம். அதாவது என் பங்குக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன், ஊர் பங்குக்கும் பண்ணிகிட்டு இருக்கு, தொழிற்சாலை சம்மந்தம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமே தவிர ஃபஸ்ட்டு நம்ம அந்த மாற்றத்தை குப்பையை கொட்ட மாட்டோம்னு முடிவுக்கு வந்துட்டோம்னா நம்மளை மாதிரி ஒரு நூறு பேர் ஆயிரம் பேர் ஒரு ஊர் ஒரு நகரம் அந்த மாதிரி நிறுத்தும் பொழுது அதை பார்த்து ஆட்டோமேட்டிக்காக அந்த நிறுவனங்களுமே அந்த கழிவுகளை உள்ளே விடாமல் அவங்களுக்கான அந்த மாற்று வழியை கண்டிப்பாக தேட ஆரம்பிச்சிருவாங்க.
இது என்னது?
ஸோ நம்ம மாற்றம் என்பது நம்மளிருந்து ஆரம்பிப்போம். அடுத்தவங்களை குற்றம் சொல்லாமல் அந்த மாற்றத்தை நம்மளிருந்து ஆரம்பித்து இந்த நதியை சுத்தப்படுத்தி பாதுகாக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.